இந்த ஏர்போர்ட்லலாம் பார்த்துருப்பீங்கள்ல, உங்களுக்கு சுருளு சுருளாக வந்து அதுக்கு பேர் வந்து கான்சர்டினா ரேசர் ஒயர்பாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார், சார்.
அந்த இது நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
இது வந்து டாட்டாவோட அட்வான்ஸ்டு டெக்னாலஜியில் மேனுஃபேக்சரிங் பண்ண ஒயர்ஸு. இந்த ஒயர்ஸ் வந்து சி கோஸ்டல் ஏரியா. இப்போ ரீசெண்டாக வந்திருக்க டெக்னாலஜி அப்படின்னா நிறைய மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இதுதான் ட்ரெண்டிங் டெக்னாலஜி. இது வந்து செயின் லிங்க் ஃபென்ஸு, இது வந்து நாட்டட் ஃபென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது இல்லாமல்
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 12 ஃபீட்டு. இந்த டோட்டல் ஃபென்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்தமான் ஷிஃப்ட் ஆகுது.
சார் நம்ம ஃபென்சிங் ரிலேட்டடாக எல்லா ப்ராடக்ட்டுமே மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் பேசிக்காக பார்த்தீங்கன்னா செயின் லிங்க்குன்றது ரொம்ப வருஷமாகவே இருக்குது. அது வந்து நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கு. இது இல்லாமல் weld mesh, knotted fence, chicken chain link fence, இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். சார் நம்ம ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 1.6 mm திக்னஸ்லேருந்து 4 mm திக்னஸ் வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம்.
4.
சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ 10 ஃபீட்டு ஹைட்டுக்கு ஃபென்சிங் கேட்குறாங்கன்னா ரெண்டு 5 ஃபீட்டு ஹைட்டுக்கு ஓட்டிட்டு அதை வந்து ஜாயின் பண்ணுவாங்க. நம்ம அப்படி கிடையாது. ஒரே ஸ்ட்ரெச்சாக 3 ஃபீட்லேருந்து ஒரு ஃபஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணி 16 ஃபீட்டு ஹைட்டு வரைக்கும் ஒரே ஸ்ட்ரெச்சாக பண்ணி கொடுப்போம்.
இப்போ எனக்கு வெறுமனா இந்த ஏரியா மட்டும் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருங்க, நான் ஜஸ்ட் டெம்பரரி பர்பஸ் பண்ணுறேன் அப்படின்னா லோ பட்ஜெட்டில் சொல்லிடுவோம். இதே வந்து எனக்கு ஒரு 10 to 15 years இருக்கணும், அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபென்சிங் வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு உண்டான மெட்டீரியல் சூஸ் பண்ணி அது உண்டான பட்ஜெட்டை கொடுத்துருவோம். இது வந்து நாங்கள் ஏன் சேவ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா டாட்டாலேருந்து நாங்கள் வாங்குற ப்ராடக்ட்டோட டோட்டல் வந்து இது என்ன மெட்டீரியல், எந்த பேட்ச்லேருந்து வந்துச்சு, டாட்டாலேருந்து தான் வந்துச்சா அப்படின்றதுக்கான ப்ரூஃப் வந்து இதுதான். இதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து ஒரிஜினல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறோம்.
டாடா தவிர நீங்கள் வேறு என்ன சார் பிராண்ட் பண்ணுறீங்க?
மைகான், சுப்ரீம், K2, பன்சல்
கேட்டுன்னு ஒரு பிராண்டு பண்ணுறோம், பன்சல்னு ஒரு பிராண்ட் பண்ணுறோம். அதை விட்டோம்னா சிஸ்டமேட்டிக்னு ஒரு பிராண்ட் இருக்குது.
இதெல்லாமே நாங்கள் பண்ணி தரோம். கமர்ஷியல் பண்ணுறோம்.
எல்லாமே வந்து நம்ம பண்ணுறது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஹெவி கோட்டிங் ஒயர் பண்ணுறது தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கமர்ஷியல் ரொம்ப கம்மி.
ஆ சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்களையும் உங்கள் கம்பெனியும் கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
நீங்கள் சேஃப் மேக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் உள்ளார வந்திருக்கீங்க. என் பேர் ராஜேஷ், இவர் பேர் சாமிநாதன். நாங்கள் ரெண்டு பேரும் இந்த கம்பெனி ஒரு 3 to 4 இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
இது எங்கே லொக்கேட்டாக இருக்குது சார்?
இது தஞ்சாவூரில் வல்லம்ன்ற லொக்கேஷனில் லொக்கேட்டாக இருக்குது. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் வல்லமில் இருக்குது.
நீங்கள் என்ன மாதிரி இது சார் இது பண்ணி கொடுத்துருக்கீங்க, தயார் பண்ணி கொடுத்துருக்கீங்க?
சார் நம்ம ஃபென்சிங் ரிலேட்டடாக எல்லா ப்ராடக்ட்டுமே மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் பேசிக்காக பார்த்தீங்கன்னா செயின் லிங்க்குன்றது ரொம்ப வருஷமாகவே இருக்குது. அது வந்து நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கு. இது இல்லாமல் weld mesh, knotted fence, chicken chain link fence, இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
எத்தனை வருஷம் சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
4 இயர்ஸாக இந்த பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ சார். சார் உங்களோட கம்பி வேலி பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள் சார். என்னென்ன மாதிரி திக்னஸில் பண்ணி கொடுக்குறீங்க?
சார் நம்ம ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 1.6 mm திக்னஸ்லேருந்து 4 mm திக்னஸ் வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம்.
4.
1.6ன்றது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 16 கேஜிம்பாங்க.
4 mm திக்னஸை வந்து 8 கேஜிம்பாங்க. அது வந்து கஸ்டமருக்கு புரிகிற மாதிரி இருக்கும். அதனால அது பண்ணிகிட்ருக்கோம்.
என்னென்ன ஃபீட்டில் சார் கொடுக்குறீங்க? ஃபீட்டு
ஸ்டார்டிங் வந்து 3 ஃபீட்டு ஹைட்லேருந்து 16 ஃபீட்டு ஹைட் வரைக்கும் ஒரே ஸ்ட்ரெச்சில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஜாயிண்ட்லாம் கிடையாது இடையில. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ 10 ஃபீட்டு ஹைட்டுக்கு ஃபென்சிங் கேட்குறாங்கன்னா ரெண்டு 5 ஃபீட்டு ஹைட்டுக்கு ஓட்டிட்டு அதை வந்து ஜாயின் பண்ணுவாங்க. நம்ம அப்படி கிடையாது. ஒரே ஸ்ட்ரெச்சாக 3 ஃபீட்லேருந்து ஒரு ஃபஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணி 16 ஃபீட்டு ஹைட் வரைக்கும் ஒரே ஸ்ட்ரெச்சாக பண்ணி கொடுப்போம்.
திக்னஸ் என்ன சார்? கம்பியோட திக்னஸ்
அதான் சார் சொன்னல, 1.6 mm திக்னஸ்லேருந்து 8 கேஜி வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது 8 கேஜின்றது 4 mm திக்னஸ், அதுதான் வந்து மேக்ஸிமம் திக்னஸ்.
இப்போ ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது, எப்படி எவ்வளோ சார் தேவைப்படும் கம்பி வேலி?
ஒரு ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து சரௌண்டிங்கை பொறுத்து தான். அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 700 அடி பிடிக்கும் சரௌண்டிங் உங்களுக்கு. 7 ரோல், ஒரு ரோல் வந்து 100 அடி இருக்கும். 7 ரோல் இருந்தால் ஒரு ஏக்கருக்கு நம்ம ஃபென்சிங் பண்ணிடலாம்.
சரி, இப்போ ஒரு விவசாயிங்கிட்ட கம்பி வேலி பார்த்து வர்றாங்க, நீங்கள் என்ன மாதிரி கம்பி வேலி சஜஷன் பண்ணுவீங்க?
கஸ்டமர் வந்து இப்போ என்ன மாதிரி ரெக்குவயர்மெண்ட் சொல்கிறாங்க, அவங்களோட ப்ராப்ளம் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு கேட்டுக்குவோம். இப்போ எனக்கு வெறுமனா இந்த ஏரியா மட்டும் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருங்க, நான் ஜஸ்ட் டெம்பரரி பர்பஸ் பண்ணுறேன் அப்படின்னா லோ பட்ஜெட்டில் சொல்லிடுவோம். இதே வந்து எனக்கு ஒரு 10 to 15 years இருக்கணும், அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபென்சிங் வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு உண்டான மெட்டீரியல் சூஸ் பண்ணி அது உண்டான பட்ஜெட்டை கொடுத்துருவோம். அவங்களோட ஏரியா எஃப்எம்பி டிராயிங்னு ஒன்று இருக்கும், அதை கொடுத்தாங்கனாலும் சரி, இல்லை நான் அவங்களோட லேஅவுட்டு அவங்களே எவ்வளோன்னு மெஷர் பண்ணி சொன்னாலும் சரி, இல்லை நாங்கள் வந்து மெஷர் பண்ணிக்கணும்னாலும் மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ஒரு கொட்டேஷன் மாதிரி கொடுத்துருவோம். இது வந்து கஸ்டமர் என்ன ரெக்குவயர்மெண்ட்டோ, என்ன குவாலிட்டி டிபெண்ட் பண்ணியிருக்கோம், அவங்களோட நெசசிட்டி என்ன மாதிரி ப்ரொடெக்ஷன் வேணும், இப்போ பிவிசி கோட்டட் வேணும்னா பிவிசி கோட்டட், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ். இப்போ இந்த சில பேர் நாட்டட் ஃபென்ஸ் வேணும், ரீசன்ட் டெக்னாலஜி படி போகிறாங்க, அந்த மாதிரி நாட்டட் ஃபென்ஸ் வேணும், நாட்டட் ஃபென்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ வெறும் போஸ்ட் மட்டும் வச்சு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை அவங்களுக்கு வந்து இந்த ஏரியாவில் போஸ்ட் உடஞ்சிரும், இல்லை இந்த போஸ்ட் வேண்டாம், இல்லை போஸ்ட் இல்லாமல் நீங்கள் வேறு என்ன டெக்னாலஜி வச்சிங்கன்னா டாடா ஸ்டம்ப்னு ஒரு மெட்டீரியல் இருக்குது, அந்த மாதிரி மெட்டீரியல் வச்சு கூட பண்ணி கொடுத்துருவோம்.
சார் இதெல்லாம் என்ன சார் இருக்குங்க?
இது வந்து நாங்கள் ஏன் சேவ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா, டாட்டாலேருந்து நாங்கள் வாங்குற ப்ராடக்டோட டோட்டல் வந்து இது என்ன மெட்டீரியல், எந்த பேட்ச்லேருந்து வந்துச்சு, டாட்டாலேருந்து தான் வந்துச்சா அப்படின்றதுக்கான ப்ரூஃப் வந்து இதுதான். இது ஒரிஜினல் ப்ராடக்ட் அப்படின்றத நாங்கள் ட்ரஸ்ட் பண்ணுறோம். எங்களை ட்ரஸ்ட் பண்ணி வாங்கிட்டு போகிற கஸ்டமருக்கு நாங்கள் தான் எல்லாத்தையுமே பார்த்துக்கணும். அதனால தான் இது எல்லாத்தையுமே சேவ் பண்ணி வச்சிருக்கோம். இன்கேஸ் நாங்கள் கொடுத்துருக்க கஸ்டமருக்கு, பல்க் ஆர்டர் கஸ்டமர்ஸ்க்கு ஏதாவது ஒரு இஷ்யூ அப்படின்னா அவங்களுக்கு இந்த பேட்ச்லேருந்து அவங்களுக்கு ரன் ஆயிருக்கு அப்படின்றத நாங்கள் சொல்லிடுவோம். ப்ளஸ் செப்பரேட் செப்பரேட் குடோன்ஸ் வச்சிருக்கோம். இது டாட்டா வந்து வேற வேற ப்ராடக்ட் மிக்ஸ் ஆகிடாமல் இருக்கிறதுக்காக அந்தந்த ப்ராடக்ட்டுக்கு அந்தந்த குடோன்ஸ் வச்சிருக்கோம்.
டாடா தவிர நீங்கள் வேறு என்ன சார் பிராண்ட் பண்ணுறீங்க?
மைகான், சுப்ரீம், K2, பன்சல்,
K2ன்னு ஒரு பிராண்டு பண்ணுறோம், பன்சல்னு ஒரு பிராண்ட் பண்ணுறோம். அதை விட்டோம்னா சிஸ்டமேட்டிக்னு ஒரு பிராண்ட் இருக்குது.
இதெல்லாமே நாங்கள் பண்ணி தரோம். கமர்ஷியல் பண்ணுறோம்.
எல்லாமே வந்து நம்ம பண்ணுறது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஹெவி கோட்டிங் ஒயர் பண்ணுறது தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கமர்ஷியல் ரொம்ப கம்மி, ரொம்ப லிமிட்டட் கஸ்டமர்ஸ் தான் வந்து கமர்ஷியல் வாங்கிட்டு போகிறாங்க.
பர்டிகுலராக கம்பல் பண்ணி எனக்கு கம்மி ரேட்டுக்கு கமர்ஷியல் இருந்தாலே போதும், எனக்கு லைஃபு தேவையில்லைன்றவங்களுக்கு மட்டும்தான் கமர்ஷியல் இது ஒயர்லாம் பண்ணி கொடுக்குறோம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்டு.
மற்றபடி குவாலிட்டியானது மட்டும்தான் நம்ம மேக்ஸிமம் பண்ணுறது.
சார் இப்போ நான் பார்க்குற நிறைய வச்சுருக்கீங்க. இதோட வேரியன்ட்ல என்னென்ன சார்?
இதோட வேரியன்ஸ் பார்த்தீங்கன்னா சைஸ் வைஸ் நீங்கள் வந்து 1 இன்ச்லேருந்து 1.5 இன்ச்சு, 2 இன்ச்சு இந்த மாதிரி அப் டு 3.5 இன்ச் வரைக்கும் நாங்கள் பண்ணுறோம். மோஸ்ட் ப்ராபப்ளி கஸ்டமர் ஏதாவது ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி 4 இன்ச்சு பெரிய கேப்பு, இந்த கேப்போட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் தரேன், அது பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். இது என்ன ரெக்குவயர்மெண்ட்னா 4 இன்ச் வரைக்கும் அவங்க கேட்குற சைஸஸுக்கு நாங்கள் ரன் பண்ணி தரோம். அப்பார்ட் ஃப்ரம் that உங்களுக்கு இந்த ஒயரோட திக்னஸ், இந்த சில கஸ்டமர் வந்து ரொம்ப சீப்பாக வேணும் ஆனால் குவாலிட்டியாக வேணும்னு கேட்டாங்கன்னா நீங்கள் 13 கேஜ் 14 கேஜ் இந்த மாதிரி மெட்டீரியல்லையும் அந்த திக்னஸ், ஒயரோட திக்னஸை டிபெண்ட் பண்ணி வேரி பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹைட் வேரியன்ஸ் ஆல்ரெடி நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நாங்கள் வந்து வேறு வேறு கேப்பு, வேறு வேறு ஹைட்டு இதெல்லாம் மேட்ச் பண்ணி உங்களுக்கு கஸ்டமருக்கு டிபெண்ட் கொடுத்துட்ருக்கோம்.
நீங்கள் மினிமம் என்ன ஹைட் சார் லாஸ்ட்டாக கொடுக்குறீங்க?
16 ஃபீட்டு.
16 அடி வரைக்கும் கொடுக்குறீங்க.
ஆமாம், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 12 ஃபீட்டு. இந்த டோட்டல் ஃபென்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்தமான் ஷிஃப்ட் ஆகுது.
அந்தமான் போகிறீங்களா?
ஆமாங்க, இது வந்து டாட்டாவோட அட்வான்ஸ்டு டெக்னாலஜியில் மேனுஃபேக்சரிங் பண்ண ஒயர்ஸு. இந்த ஒயர்ஸ் வந்து சி கோஸ்டல் ஏரியா இந்த மாதிரி ஏரியாலாம் கொண்டு போய் இப்போ ரஸ்ட் ப்ரூஃப் வந்து ரொம்ப முக்கியம் ஃபென்சிங்கில்.
அதாவது அந்த ஜிஐ கோட்டின்றது ரொம்ப ஹெவியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கோஸ்டல் ஏரியாவில் உப்புலாம் வந்து அரிக்காத அளவுக்கு ரொம்ப கோட்டிங் அதிகமாக கொடுத்து பண்ணியிருக்காங்க. அதனால தான் வந்து அந்தமானுக்கு வந்து போகிறதுனால சொல்கிறோம் உங்களுக்கு.
இது வந்து ப்ளஸ் வந்து இது வந்து டாட்டா வந்து பேட்டர்ன் வாங்கியிருக்காங்க. இந்த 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 பர்டிகுலர் ப்ளூ கலரில் இருக்கிற ஒயர் இது பார்த்தீங்கன்னா டாட்டா வந்து பர்டிகுலர்லி ஃபார் 15 இயர்ஸ் லைஃப் மேலே வேணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி மெட்டீரியல் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, இப்போ அந்தமான்லேயே ஃபென்சிங் இது இருக்கும். அங்கேருந்து எப்படி உங்களுக்கு டேரெக்டாக இது பண்ணாங்க?
அவங்களோட அந்த ஏற்கனவே நாங்கள் இங்கே லோக்கலில் இருக்கிற அவங்களோட அவங்க வந்து ஆல் ஓவர் இந்தியா ப்ளஸ் வந்து அந்தமானில் எல்லா இடத்துலையுமே அவங்களோட ஃபார்ம்ஸ் இருக்குது. அந்த ஃபார்ம்ஸில் இப்போ லோக்கல் இந்தியாவில் இருக்கிற ஃபார்ம்ஸுக்கு நாங்கள் சப்ளை பண்ணியிருக்கோம். அதோட குவாலிட்டி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால இங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கோட இங்கே சீப்பாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஸ்டார்டான்றதுனால அவங்க ட்ரஸ்டட் பண்ணி வாங்கிட்டு போகிறாங்க. ஏற்கனவே நாங்கள் ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடியே சப்ளை பண்ணியிருக்கோம். அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபர்தராக அவங்க எம்டிட்ட பேசி அவங்க வந்து அந்தமானுக்கும் இங்கேருந்தே அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் எந்தெந்த மாதிரி இடத்துக்கு உங்கள் கம்பெனி தேவைப்படும் sir?
Industrial purpose, maximum industrial பர்பஸாக எங்களுக்கு நிறைய வரும். ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா டால்மியா சிமெண்ட் ஃபேக்ட்ரி, அதை சுற்றி இருக்கிற பெரிய பெரிய ஃபென்சஸ் இதெல்லாம் நாம் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து ஐடி பாக்ஸை சுற்றி இப்போ தஞ்சாவூரில் கன்ஸ்ட்ரக்ட் ஆக போகிற ஐடி பாக்ஸ் எல்லாமே அவுட் சைடு பெரிய பெரிய ஃபஸ்ட்டு ஒர்க்கே பார்த்தீங்கன்னா அதான் நடக்கும். அது வந்து நம்ம எல்லாமே நம்ம தான் பண்ணுறோம். அது ஃபஸ்ட்டு பவுண்டரி ஃபைனலைஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாட்ஸ் மோஸ்ட் ப்ராபப்ளி இப்போ இந்த அக்ரிகல்ச்சரல் ஃபென்சிங் தான் நிறைய நம்மள்ட்ட வரும்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வயல்ல எல்லாருமே ஃபென்சிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கவுங்க இடத்துக்கு தனித்தனியாக ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயல்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் காமனாக இருக்கும், வரப்பு மட்டும்தான் இருக்கும்.
கண்டிப்பாக.
இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வயலுக்கே எல்லாருமே ஃபென்சிங் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது அடுத்து பார்த்தீங்கன்னா நாத்தங்காலுக்கு உங்களுக்கு டெம்ப்ரவரியாக பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் பண்ணிவிட்டு ஆடு மாடுங்க மேயாமல் இருக்கிறதுக்காக அதுக்கு வாங்குறாங்க. அதிகமாக அந்த சீசன் டைமில் போகும்.
நீங்கள் ரா மெட்டீரியல் எங்கேருந்து சார் எடுக்கிறீங்க?
நம்ம டிபெண்ட்ஸ். இப்போ கஸ்டமர் வந்து ஹியூஜ் குவான்டிட்டி இருக்குது அப்படின்னா டேரெக்டாக டாட்டாலேருந்து வரும், டாட்டாவோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லேருந்து வரும். கமர்ஷியல் அப்படின்னா ராய்ப்பூர்லேருந்து வரும். மைக்கான் அப்படின்னா அது லோக்கல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லேருந்து வரும். இது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் குவான்டிட்டி, என்ன மாதிரி எவ்வளோ ரெக்குயர்மெண்ட் இருக்குது இதை டிபெண்ட் பண்ணி வரும் உங்களுக்கு.
இப்போ டாட்டான்ற பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யூஸ் பண்ணிவிட்டு டூப்ளிகேட் சொல்லி தயார் பண்ணுறாங்க. அவர் எது சார் கண்டுபிடிக்குது டாட்டாவா இல்லையான்னு?
டாட்டான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒயரில் பிரிண்ட் இருக்கும். அந்த ஒயர் என்ன குவாலிட்டி, டாட்டாலே ரெண்டு ஒயர் இருக்குது, டாட்டா ஒயரான் டாட்டா ஆயுஷ்ன்னு இருக்குது. இப்போதைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா டாட்டா ஒயரான் மட்டும்தான் இருக்குது, யாருக்கிட்டையுமே கிடையாது. இந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒயரில் டாட்டா ஒயரான்ற பிரிண்ட் இருக்கும். ப்ளஸ் வந்து அந்த ஒயர் என்ன குவாலிட்டி TW02 அப்படின்றது அதுலேயே மென்ஷன் ஆயிருக்கும். அந்த ஒயரில் பிளாக் கலரில் பிரிண்ட் இருக்கும். அதை நாங்கள் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டில் அனுப்புவோம், பார்க்கலாம். நீங்கள் கீழே வந்து காமிக்கிறோம். ப்ளஸ் வந்து அதுக்கப்புறம் இது இப்போ ரீசெண்டாக வந்திருக்க டெக்னாலஜி வந்து டாட்டாலேயே வந்து ஹையர் கிரேட் மெட்டீரியல்.
இந்த என்ன டிஃப்ரென்ஸ் டாட்டாவுக்கும் ஆயுஷ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால் இது
இது வந்து பார்த்தீங்கன்னா இது டாட்டாவோட ஹையர் கிரேட் மெட்டீரியல். இந்த ஹையர் கிரேட் மெட்டீரியல் வந்து இல்லை ஏற்கனவே மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய டாடா ஒயரோட டிஃபரன்ஷியேட் பண்ணுறதுக்காக இது ப்ளூ கலரில் டாட்டாவே டிஃபரன்ஷியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பிரிண்ட் இருக்கும், இதில் டாடா ஆயுஷ் அப்படின்னு பிரிண்ட் இருக்கும், அதில் டாடா ஒயரான் அப்படின்னு பிரிண்ட் இருக்கும். இதை தான் நீங்கள் மஸ்ட்டு கஸ்டமர் செக் பண்ணணும். வெறுமனே பேப்பர் மட்டும் பார்த்துட்டு அதை வாங்கினாங்கன்னா அதில் வந்து டூப்ளிகேட் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் இது வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது. ஒரு பெரிய ஃபேக்ட்ரியோ ஒரு இண்டஸ்ட்ரியோ இல்லாமல் இந்த மாதிரி ஒரு விஷயத்த யாரும் செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பொருள் கிடையாது. மக்கள் வாங்கும்போது ஒயரில் பிரிண்ட் இருக்கான்னு பார்க்கணும், பேப்பரில் டாட்டான்னு இருக்குன்னு பார்த்துட்டாங்கன்னா அப்போ தான் ஏமாந்து போயிடுறாங்க.
சரி, இப்போ நீங்கள் இருக்கிற பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் திருநெல்வேலி கம்பி தேவைப்படும் எப்படி சார் கொடுப்பீங்க?
கொடுப்போம் சார். நம்ம எல்லாமே டோட்டல் ப்ராஜெக்டாகவே பண்ணி கொடுத்துருவோம் நம்ம.
கண்டிப்பாக கொடுத்துருவோம்.
இப்போ அவங்க வந்து சைட் லொக்கேஷனை காமிச்சாங்கன்னா நாங்கள் யாராவது சூப்பர்வைசரை வச்சுட்டு போய் சைட்டை விசிட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுது, என்னென்ன ப்ராடக்ட், என்னென்ன மெட்டீரியல் தேவைப்படுதுன்றதை மொத்தமாக ஒரு வண்டியில் ஏற்றி டிரான்ஸ்போர்ட் மட்டும் இன்க்ளூட் ஆகும். அங்கேயே போய் தங்கி 1 வீக்காக இருந்தாலும் சரி, இல்லை 1 மந்த்தாக இருந்தாலும் சரி, வேலையை ஃபுல்லாக ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவோம். அவங்க வந்து அங்கேருந்து இங்கே வரணுன்ற அவசியம் கிடையாது. ஃபுல்லாகவே ஆன்லைன்லேயே பேமெண்ட் எல்லாம் போட்டுருவாங்க. நாங்கள் மெட்டீரியல் எல்லாமே கொண்டுட்டு போய் அங்கேயே ஒர்க்கை முடித்து கொடுத்துட்டு பேமெண்ட் வாங்கிட்டு வந்துடுவோம். இல்லைன்னா எப்படி பண்ணுமோ ஆன்லைனில் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்குவோம். நம்ம
நீங்கள் மினிமம் எவ்வளோ கொடுக்குறீங்க, மேக்ஸிமம் எவ்வளோ கொடுக்குறீங்க சார்?
10 அடியிலேருந்து கொடுப்போம்.
100 அடியிலேருந்து கொடுப்போம் சார். 20 அடி கேட்டாலும் கொடுப்போம், 100 அடி கேட்டாலும் கொடுப்போம். எல்லாத்துக்கும் ஒரே இதுதான் நம்ம.
ஒரு கஸ்டமர் வந்து இப்போ ஒரு கோழி பண்ணை அடைக்கணும், வீட்டில் சொந்தமாக கோழி பண்ணை வைக்கிறாங்க, ஒரு 30 அடி மட்டும் வேணும், 5 அடி ஹைட்டில் வேணும் அப்படின்னா இந்த 30 அடி மட்டும் பக்காவாக பேக் பண்ணி இந்த மாதிரி மேலேயும் கீழேயும் கவர் பண்ணிவிடுவோம். கவர் பண்ணி நாங்கள் கொரியரில் அனுப்பிடுவோம். அவங்க என்ன பண்ணலான்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேருந்து எத்தனை அடி மேக்ஸிமம் வேணாலும் கொடுக்கலாம் நம்ம. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 55,000 ரன்னிங் ஃபீட் போகுது.
இந்த கம்பி வேலியில் பார்த்தீங்கன்னா இது ஒரு டைப்பில் இருக்குது, இது ஒரு டைப்பில் என்ன சார் வித்தியாசம் இது?
இதுக்கு பேர் வந்து ட்விஸ்டடு எட்டு சார். இது வந்து நக்லிங்கு. இதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், இது ரெண்டு சைடும் இது மாதிரி ட்விஸ்டடு கேட்பாங்க. சில பேர் ஒரு சைடு மட்டும் கேட்பாங்க. அதுக்கு ரீசன் என்னன்னா, அந்த அடியில் வந்து ஃபென்சிங் பண்ணதுக்கப்புறம் அந்த நாய் பன்னிங்கெல்லாம் பறிச்சுட்டு போகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி பண்ணி கொடுப்போம். இது வந்து மேலே வந்து யாரும் ஏறி குதிக்கக்கூடாது, ஏறி குதிச்சா அது வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், கிழிக்கும்.
கிழிஞ்சிடும், கிழிஞ்சிடும்.
அதுக்காக வந்து இந்த மாதிரி மெத்தடில் பண்ணி கொடுக்குறோம்.
இது நீங்கள் ஓனாக பண்ணி கொடுக்குறீங்களா?
ஆமாம் சார், இதுவும் நம்ம தான் ஓன் மேனுஃபேக்சரிங்.
பெஸ்ட்டாக பண்ணுறது.
இப்போ ரீசெண்டாக வந்திருக்க டெக்னாலஜி அப்படின்னா நிறைய மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இதுதான் trending technology, fixed knot fence அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருந்தது இந்த பார்ப்டு ஒயர் அப்படின்னு சொல்லி ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செயின் லிங்க் வந்துச்சு. செயின் லிங்க் அப்புறம் பார்த்தீங்கன்னா வெல்டு மெஷ் வந்துச்சு. வெல்டு மெஷ்க்கு அப்புறம் இப்போ ஃபிக்ஸட் not fence அப்படின்னு இருக்கு. ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு விதமான பர்பஸ் இருக்கு. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ரெக்குவயர்மெண்ட் பேஸ் பண்ணி தான் அந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம். இப்போ இது போட வேண்டிய இடத்துல இது போட வேண்டிய அவசியம் இல்லை. இதோட பட்ஜெட் வேற, இதோட பட்ஜெட் வேற. ஸோ இதோட டெக்னாலஜி வேற. இது யூஸ் பண்ண வேண்டிய இடத்துல யூஸ் பண்ணிக்குவோம். அது மாதிரி இப்போ இதுக்கு பேர் ஃபிக்ஸட் not fence அப்படின்னு சொல்லி இதை வந்து பிரிக்க முடியாது. இது டாட்டாவில் வருது, அது வந்து ஹை டென்சைல் ஒயரில் வருது. இதோட குவாலிட்டி டிஃபர் ஆகும். ப்ளஸ் வந்து இதோட கேப்ஸ் வந்து கீழே வந்து ரொம்ப ஷார்ட்டனாகவும் மேலே வைடனாகவும் இருக்கும். ப்ரைஸ் வைஸ் இதை கம்மி பண்ணுறதுக்காக கீழே இருக்கிற சேஃப்டி பர்பஸ் கன்சிடர் பண்ணி கீழே வந்து ஷார்ட்டனாகவும் மேலே வந்து வந்து கேப் வந்து வைடனாகவும் கொடுத்துருப்பாங்க.
இது ரெண்டுக்கும் என்ன சார் வித்தியாசம்?
இது செயின் லிங்கை பொறுத்த வரைக்கும் சார், நீங்கள் எவ்வளோ கேட்குறீங்களோ பிரித்து கொடுக்கலாம்.
ஆமாம்,
இப்போ கரெக்டாக ஒரு 110 அடிக்கு வேணும் அப்படின்னா கூட 110 அடிக்கு கரெக்டாக ஓட்டி கொடுக்கலாம். ஆனால் இது நாட்டட் ஃபென்ஸோ இல்லை வெல்டு மெஸ்ஸோ எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 100 அடினா 100 அடி தான். 50 அடிக்கு இல்லை ஒரு 20 அடிக்கு 30 அடிக்கெலாம் அது மாதிரி கட் பண்ணி கொடுக்க முடியாது.
கட் பண்ணி கொடுக்க முடியாது.
அதுதான் இதில் இதுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இருந்து மேலே வரைக்கும் உங்களுக்கு சைஸ் வந்து வேரியண்ட் ஆகும். இதில் வந்து ஃபிக்ஸடாக இருக்கும், ஒரே சைஸ் தான்.
இதெல்லாம் ஃபிக்ஸடாக ஒரே சைஸே கொடுக்கலாம்.
ஆனால்
இதோட ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து இதோட கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி கூட இருக்கும். பட் இன்னைக்கு மார்க்கெட்டில் இருக்கிற மற்ற எல்லா பிராண்ட்ஸ், இம்போர்ட்டட் பிராண்ட்ஸ் மட்டும் தான் இந்த மாதிரி மெட்டீரியல் வச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவிலேயே தயாரித்து இந்தியாவோட சொந்த ஒயரு, இந்தியாவிலேயே தயாரித்து இந்தியாவிலேயே ப்ரொடக்ஷன் எடுத்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய இந்த ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இருக்க மற்ற எல்லா இம்போர்ட்டட் பிராண்ட்ஸோட இது ப்ரைஸ் கம்மியாக இருக்குது. அது ப்ளஸ் வந்து குவாலிட்டி வந்து டாட்டான்றது நம்பர் 1 பிராண்ட் இந்தியாவில். ஸோ அதில் நீங்கள் தாராளமாக வாங்கலாம்.
சரி, எல்லாமே ஃபென்சிங் பண்ணுறாங்க, மற்றவங்க பண்ணுறது நீங்கள் பண்ணுறது என்ன சார் வித்தியாசம்?
கஸ்டமர் சப்போர்ட். இப்போ கஸ்டமர் எனக்கு ஒரு 100 அடி மட்டும் பண்ணணும்னாலும் அவங்களுக்கு ஒரே சப்போர்ட் தான் பண்ணுவோம். 1500 ஃபீட்ஸ் பண்ணணும், திருநெல்வேலியில் பண்ணணும், இல்லை தூத்துக்குடியில் பண்ணணும், இல்லை சென்னையில் பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் அதே சப்போர்ட் தான் கொடுப்போம். ஸோ கஸ்டமர் சப்போர்ட்டு ப்ளஸ் கஸ்டமரோட ரெக்குவயர்மெண்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவோம். எனக்கு வந்து தேவையில்லாமல் என்கிட்ட இருக்கிற பொருளை கொண்டு போய் கஸ்டமரை திணிக்க மாட்டோம். எனக்கு நாட்டட் ஃபென்ஸ் வேணும்னு கேட்டால் மட்டும் தான் அந்த கஸ்டமர் நாட்டட் ஃபென்ஸ் கொடுக்க போகிறேன். எனக்கு நாட்டட் ஃபென்ஸ் வேண்டாம் அப்படின்னு அவங்களே ஆசைப்பட்டு வந்தாலும் அவங்க ரெக்குவயர்மெண்ட்டை கேட்டுக்குவோம். சார் நீங்கள் இவ்வளோதான் உங்களோட ரெக்குவயர்மெண்ட், ஜஸ்ட் ஃபென்சிங் தான் பண்ண போறீங்க, உங்கள் இடத்த 5 வருஷத்துக்கு அப்புறம் வீடு கட்ட போறீங்க அப்படின்னா நீங்கள் நாட்டட் ஃபென்ஸ் போகணுன்ற அவசியம் இல்லை, இல்லை நீங்கள் செயின் லிங்க்லேயே போங்கன்னு சொல்லுவோம். சில பேருக்கு செயின் லிங்க் தான் பண்ணணுன்ற வருவாங்க. அவங்கள்ட்ட வந்து அவங்களோட ரெக்குவயர்மெண்ட் கேட்டிங்கன்னா அவங்க இடத்துல நிறைய பிரச்சனை இருக்கும். மாடு வந்து சாயிற மாதிரி இருக்கும், இல்லை வந்து உங்களுக்கு வந்து காட்டு அந்த மலை அடிவாரம் அந்த மாதிரி இருக்கிற அந்த மாதிரி இடத்துல நீங்கள் நாட்டட் ஃபென்ஸ் போங்கன்னு அவங்கள சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ இதுதான் மற்றவங்களுக்கு எங்கள்கிட்ட இருக்கிற டிஃப்ரென்ஸ். இது வாங்குங்க, எங்கள்கிட்ட இது இருக்குன்னு சொல்கிறத விட அவங்களுக்கு என்ன இருக்கு தேவை அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல நாங்கள் ப்ராடக்ட்டை கொடுப்போம். ஃபைனலி அவங்க தான் டிசைட் பண்ண போகிறாங்க. பட்ஜெட்டும் டிபெண்ட்ஸ், ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஒவ்வொரு பட்ஜெட் இருக்கும்.
சரி, ஓகே சார். இது வரைக்கும் உங்ககிட்ட வாங்கிட்டு போய் யூஸ் பண்ண கஸ்டமர் ஃபீட்பேக் எப்படி சார் இருக்குது?
4 இயர்ஸ் எங்களுக்கு ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸே கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேருக்கு மேலே இருப்பாங்க. எல்லாமே பெரிய பெரிய லேண்ட்லார்ட்ஸு, பெரிய பிஸ்னஸ் மேன்ஸு, பெரிய இண்டஸ்ட்ரீஸு, இந்த மாதிரி. ஏன்னா எங்களோட இண்டஸ்ட்ரி லிஸ்ட் நாங்கள் இது வரைக்கும் சப்ளை பண்ண இண்டஸ்ட்ரீஸோட லிஸ்ட்டு நாங்கள் காமிக்கிறோம். டால்மியா ஃபென்ஸு, டால்மியா சிமெண்ட் ஃபேக்ட்ரிலாம் நம்ம தான் பண்ணியிருக்கோம். அப்புறம் விஎஸ்ஜே சிட்டி ப்ரொமோட்டர்ஸ், விஎன்டி தஞ்சாவூரில் பொறுத்த வரைக்கும் விஎன்டி, விஎஸ்ஜே சிட்டி ப்ரொமோட்டர்ஸ், அப்புறம் திருச்சியில் விஎஸ்ஜே, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்மளோட அவங்களோட நம்மளோட கஸ்டமர்ஸ். அவங்க பண்ணுற எல்லா ப்ராஜெக்ட்ஸுக்குமே எங்களை ரிப்பீட்டடாக கூப்பிட்றாங்க. ஸோ அதுதான் கஸ்டமரோட ஃபீட்பேக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ ஃபென்சிங் வாங்கிட்டோம், அதை செலுத்தும் போது கூட இருப்பீங்களா?
இன்ஸ்டாலேஷன் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ணுற வரைக்கும் எங்களோட பொறுப்பு. இப்போ நாங்கள் பண்ண ப்ராஜெக்ட்ஸ்லேயே கஸ்டமர் எங்களை ரிப்பீட்டடாக ஏன் வர்றாங்க அப்படின்னா ஒரே ரீசன் தான். துபாயில் இருப்பாங்க, அவங்களால ஒரு மந்த்து தான் லீவ் இருக்கும், ஒரு 15 to 20 days leave இருக்கும். அந்த டைமில் அவங்களோட ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் தான் பார்க்க முடியும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா துபாயில் இருந்துட்டு இங்கே இருக்கிற லோக்கல் ரெப்ரஸன்டேட்டிவ் நம்பர் கொடுத்துருவாங்க. அவங்கள்ட்ட ஜஸ்ட் வந்து கோஆர்டினேஷன் மட்டும் பண்ணிக்கிட்டு இந்த ஃபென்சிங்கை ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வரைக்கும் நாங்கள் ஃபென்சிங் போகிறோம், இதில் டிஸ்பியூட் இருக்குது, இதில் டிஸ்பியூட் இல்லை, இந்த இடத்துக்கு இது சஜஸ்டபிள், எல்லாமே பண்ணி அவங்க துபாயில் இருந்தாலுமே அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை இங்கேயே நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு அவங்களோட டோட்டல் ஃபென்சிங்கையும் கவர் பண்ணி கேட் வரைக்கும் போட்டு அவங்கள்ட்ட கீ ஹேண்ட் ஓவர் பண்ணுறது. அதுதான் நாங்கள் வந்து கஸ்டமர் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க.
அது அட்வான்ஸாக
இப்போ யூஎஸ்லேருந்து வராங்க அப்படின்னா அவங்க வர்ற அந்த 15 நாள் இந்த ஃபென்சிங்காக அலைய முடியாது. ஒரு 20 நாள் 10 கடையை தேடி அலைஞ்சு வரட்டும். நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னா fencing post, Tata stump, fixed knot fence, knotted fence, எதுனாலுமே சரி அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை நாங்கள் வந்து கொடுத்துருவோம். அதை வச்சு அவங்களோட இடத்த ஃபுல்லாகவே ஃபைனலைஸ் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ணுற வரைக்கும் எங்கள் பொறுப்பில் இருக்கும்.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா ஹைட்ரோ சைக்கிள் ஃபென்சிங்னா நீங்கள் எதை சார் சொல்லுவீங்க?
சார் இப்போ இந்த செயின் லிங்க்கு வெல்டு மெஷ்ஷு,
செயின் லிங்க்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து ஹைலி செக்யூர்டாக கொடுத்துட்றோம். அது இல்லாமல் ரேசர் ஒயர்.
அதான் அந்த chain link weld mesh plus இந்த நாட்டட் ஃபென்ஸு இதெல்லாம் இல்லாமல் இந்த ஏர்போர்ட்லலாம் பார்த்துருப்பீங்கள்ல, உங்களுக்கு சுருளு சுருளாக வந்து அதுக்கு பேர் வந்து கான்சர்டினா ரேசர் ஒயரும்பாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அந்த இது நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பெரிய பெரிய லே அவுட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவுட்டரில் இருக்கும். இப்போ மதுரை பைபாஸ்லலாம் பார்த்தீங்கன்னா விஎஸ்ஜி சிட்டி ப்ரொமோட்டர்ஸ்னு ஒரு லே அவுட்டு, அது பார்த்தீங்கன்னா ரொம்ப அவுட்ரு. ஆனால் அவங்க உள்ளார அட்மாஸ்பியர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்துலலாம் வந்து தெஃப்ட் ஆகும் அப்படின்றதுக்காக ரொம்ப ஹைலி செக்யூர்டாக கேட்பாங்க. அதுக்கு வந்து அந்த கான்சர்டினா ரேசர் ஒயர் வந்து நம்ம போட்டு கொடுக்குறோம். அது நான் உங்களுக்கு இமேஜஸ் இருக்குது, ஃபோட்டோஸ் இருக்குது, காமிக்கிறேன்.
இப்போ உங்ககிட்ட ஃபென்சிங் தேவைப்பட்டு வாங்க வராங்க, எத்தனை நாள் சார் அவங்களுக்கு கிடைக்கும் கேட்குறவங்கலாம்?
ரெக்யர்மெண்ட்டு இதை பொறுத்து தான் சார், எவ்வளோ குவான்டிட்டின்றதை பொறுத்து தான். இப்போ ஒரு 10 ரோல் கேட்குறாங்க.
மேக்ஸிமம் 10 ரோல்னா ஒரு நாளே கொடுத்துருவோம். மேக்ஸிமம் ஸ்டாக் இருக்கும், எப்பொழுதும் ஸ்டாக் இருக்கும். சில ஸ்பெசிஃபைடு குவான்டிட்டி, இப்போ 2 இன்ச்சு கேப் வேணும், 1.5 இன்ச்சு கேப் வேணும், இதெல்லாம் வந்து கஸ்டம் மேடு. கஸ்டம் மேடு மட்டும் ஒரு 1 week time, depends upon quantity. 10 role வரைக்கும் ஒரு நாளில் கொடுக்கலாம் நம்ம.
ஃபென்சிங்கை பொறுத்த வரைக்கும் ஸ்டாக் வச்சுருப்போம். செயின் லிங்க்கில் வந்து இந்த சிக்கன் மெஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஆர்டர் பேசிஸில் தான் வந்து ரன் பண்ணி கொடுப்போம். இப்போ ஒரு 1000 ஃபீட்டுக்கு கேட்பாங்க, இல்லை ஒரு 500 ஃபீட்டுக்கு கேட்பாங்க. 500 ஃபீட்டுனா ஒரு 1 டேயில் இல்லை 1.5 டேயில் கொடுத்துருவோம். 1000 ஃபீட்னா ஒரு 3 டேஸ் ஆகும். அது மட்டும் ஆர்டர் பேசிஸில் ரன் பண்ணி கொடுப்போம். மற்றபடி இந்த காமனாக ஃபென்சிங்க்குன்றது நம்மள்கிட்ட எல்லா சைஸஸ்லுமே ஸ்டாக் வச்சுருப்போம். வந்தாங்கன்னா எடுத்துக்கலாம்.
சார் உங்களோட ரா மெட்டீரியல்லாம் கொஞ்சம் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம். நாங்கள் ரா மெட்டீரியல் ஸ்டோரேஜுக்குன்னு தனியாக ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இப்போ சில மெட்டீரியல்ஸ் வந்து ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிடுதுன்றதுனால என்னென்ன பிராண்ட்ஸ் வச்சுருக்கோமோ பிராண்ட் வைஸ் தனியாக பிரிச்சிருவோம். ப்ளஸ் வந்து தனித்தனி குடோன்ஸ் இருக்குது. டாட்டாக்கு ஒரு குடோன் இருக்குது, கமர்ஷியலுக்கு ஒரு குடோன் இருக்குது. இந்த மாதிரி செப்பரேட்டாக நாங்கள் ஸ்டாக் பண்ணி வச்சுக்குவோம்.
இது என்ன, இது ஒரு கலரில் இருக்குது, இது எல்லோ கலரில் இருக்குது, இது ப்ளூ கலரில் இருக்குது.
இதுவும் டாட்டா தான். இது டாட்டாவோட இது வரைக்கும் மார்க்கெட்டில் இருக்கிற மெட்டீரியல் டாட்டா எல்லோ கலர் பேக்கிங்கில் இருக்கும். இதோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா TW02ன்னு இருக்கும். இது டாட்டா ஒயரான் ப்ராடக்ட். இதே வந்து டாட்டாவோட அட்வான்ஸ் டெக்னாலஜி ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா டாடா ஆயுஷ் அப்படின்னு சொல்லி இது டாட்டாவோட லேட்டஸ்ட் டெக்னாலஜி ப்ராடக்ட். இது ரெண்டுத்தையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக வேற வேற பேக்கிங்கில் இருக்கு.
இது ரெண்டு எது சார் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க?
ரெண்டுமே பெஸ்ட்டு தான்.
ரெண்டுமே பெஸ்ட் தான்.
இது வந்து கோஸ்டல் ஏரியாவுக்கு பெஸ்ட்டு, நார்மல் ஏரியாவுக்கும் போட்டுக்கலாம். அது வந்து நார்மல் ஏரியாவுக்கு இருக்கிறதுலே ஹெவி கோட்டிங்கு அது நல்ல பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
காஸ்ட் வைஸ் இது கொஞ்சம் ஹையராக இருக்கும். பட் வந்து ரெக்குவயர்மெண்ட் வந்து கோஸ்டல் ஏரியா, சால்ட்டி கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா, சீ பிரீஸ் இருக்குது, அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி இது போகிறாங்க. கஸ்டமர் ரெக்குவயர்மெண்ட் அது போகிறாங்க, அதனால கொடுத்துருவோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ஒயரு. இது வந்து பேசிக்காக உள்ள மார்க்கெட்டில் உள்ள ரிங்கு தான். இது வந்து ஜிஎஸ்எம்னு சொல்லுவாங்க. அதோட குவாலிட்டி வந்து இது வந்து ஒரு 30 to 40 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும்.
இதெல்லாம் 40, 50, 100 GSM வரைக்கும் பண்ணுறோம்.
சார் முக்கியமான கேள்வி கேட்கணும்னு நினச்சேன் உங்ககிட்ட.
சொல்லுங்க.
இப்போ நான் நிறைய கம்பெனியில் பார்த்துருக்கேன், ஹிந்திக்கார பசங்க இந்த கம்பி வேலி கம்பெனியில் வேலை செய்வாங்க. உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தமிழ் ஆளுங்க எப்படி சார் அது?
நாங்கள் ஸ்டார்ட் அப் வந்து ஒரு 3 to 4 years தான் பண்ணதுலேருந்தே நாங்கள் ரெண்டு பேரும் எடுத்த ஒரே டிசிஷன் என்னன்னா, நம்ம ஆட்கள் மட்டுமே நம்ம கூட வேலை செய்யட்டும் அப்படின்னு சொல்லி. இங்கே ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேர் இருக்காங்க. எங்களோட டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 5 பேர் இருக்காங்க. அந்த வண்டிஸ் வச்சிருக்கவங்க பூராவே பார்த்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்போர்ட்டர், அந்த வெஹிக்கிள் எல்லாமே தமிழ் ஆட்கள் தான். ஃபேக்ட்ரியும் எங்களோட ஆட்கள் எல்லாமே தமிழ் ஆள் தான். எங்களுக்கு வந்து ஒர்க்கர்ஸ் மாதிரி யாரையுமே ட்ரீட் பண்ண மாட்டோம். எல்லாருக்கும் என்ன ஃபெசிலிட்டி வேணுமோ அது எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். க்ளவுஸ்லேருந்து இப்போ இந்த ஆப்ரேட்டர் பார்த்தீங்கன்னா அவங்க ஏர் பிளக்கு, இந்த நாய்ஸி சுச்சுவேஷனில் அவங்க எப்படி ஒர்க் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுவோம். நம்ம தமிழால வச்சு நம்ம ப்ரொடக்ஷன் எடுத்து நம்ம ஆளுங்களுக்கு எல்லாருக்குமே சேல் பண்ணுறோம் அப்படின்றதுல எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
மொத்தம் எவ்வளோ பேர் சார் இருக்காங்க?
ஃபேக்ட்ரி ரிலேட்டட் ஒர்க்கர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேர் இருப்பாங்க. அது இல்லாமல் கான்ட்ராக்டர்ஸ் அப்படின்னா சப் கான்ட்ராக்டர்ஸ் வேலி போடுறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 50 பேர் இருப்பாங்க.
சில பேர் பார்த்தீங்கன்னா
டிரான்ஸ்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வண்டி இருக்குது. 3 வண்டியும் எப்போதும் நம்மக்கிட்ட இருக்கும். அதுக்கு 3 ஆளுங்க இருப்பாங்க. வெளியில் ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுற இடத்துல ஒரு 40 to 50 பேர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ரெகுலராக அவங்களுக்கு ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டுருக்கு. அவங்க நம்மளை பேஸ் பண்ணி ரன் பண்ணிகிட்ருக்காங்க.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா இந்திக்காரங்க நல்லா வேலை செய்யணும், தமிழ் ஆளுங்க வேலை செய்யணும்னு நிறைய பேர் ஒப்பீனியன் இது சொல்கிறாங்க. அதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன சார்?
சார் அப்படிலாம் இல்லை சார், நாங்கள் ஃபேக்ட்ரியில் இருக்கோம் இல்லை இவங்கள்ட்ட சொல்லிடுவோம். ஆனால் நாகராஜனுக்கு ஒரு 10 ரோல் போகணும் ஓட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டா அவங்க சொந்தமாக என்ன செய்கிறாங்களோ அதை செஞ்சுருவாங்க. இதை நான் ஹிந்திக்காரன்ட்ட சொல்ல முடியாது. அவனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் யாரோ ஒரு ஆளுக்கு வேலை போகுது அப்படின்னா, நாங்கள் இல்லைனாலும் அந்த ஃபேக்ட்ரி நடக்கும் அப்படின்னா எங்கள்கிட்ட இருக்கிற ஸ்டாஃப்ஸ் மூலமாக தான். அவங்கள்ட்ட நாங்கள் வந்து ஃபோன்லேயே கம்யூனிகேட் பண்ணி முடிச்சிருவோம். எல்லாமே ஈஸி.
கஸ்டமர்கிட்டேருந்து கம்ப்ளைண்ட் வரக்கூடாதுங்கிறதுல எங்களை மாதிரியே இங்கே ஒர்க் பண்ணுறவங்களும் இருக்காங்க.
எங்கள்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே இருக்கணும்.
நிறைய டைம் பார்த்துருக்கோம்.
ஆமாம்
ஒரு ப்ராடக்ட் வந்து ஃபினிஷிங் எப்படி இருக்கணுன்றதை அவங்களும் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறாங்க.
ஆமாம்,
நம்ம இருந்தால் ஒரு மாதிரி, இல்லைன்னா ஒரு மாதிரின்னா பண்ணுறது கிடையாது.
அதெல்லாம் வந்து
நம்ம ஆளுங்களும் பெஸ்ட்டு தான், தமிழ் ஆளுங்களும் பெஸ்ட்டு தான்.
நம்ம ஆளுங்களுன்றதோட நம்ம ஆளுங்க பெஸ்ட்டு.
நார்த் இந்தியன்ஸை மட்டும்தான் நம்பி இருக்கணும்லாம் கிடையாது. நாங்கள் வந்து எங்களோட மெயின் மோட்டிவே தமிழ் ஆளுங்களை, நம்ம கம்பெனி தமிழ்நாட்டில் இருக்குது, நம்ம தமிழர்களை வச்சு ரன் பண்ணணும் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ஒரு ரன் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். இருக்கிற எல்லா கான்ட்ராக்டர்ஸுமே ஈவன் கல் நடுறதுலேருந்து வேலி கட்டுற வரைக்குமே நிறைய வெளி மாநிலத்து ஆளுங்க வந்துட்டாங்க. எங்கள் ஃபேக்ட்ரியில் இருக்க அந்த நாங்கள் சப்போர்ட் பண்ணுற கான்ட்ராக்டர்ஸ் வந்து தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட ஆட்கள் மட்டும்தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாற்று நடுறதுக்கு கூட நார்த் இந்தியன்ஸ் வந்துட்டாங்க. அதான் பார்த்தா ரொம்ப
எங்கள் வயலில் நாங்கள் தமிழ்நாடை வச்சு தான் நட்டுக்கிட்டு இருக்கோம் இப்போ வரைக்கும்.
சரி, இப்போ இந்த கம்பெனியில் தேவைப்படுது, எப்படி சார் தொடர்பு கொள்வது?
எங்களுக்கு ரெண்டு பேரோட நம்பர் ஷேர் பண்ணுறோம். இதில் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணால் போதும். உங்களோட எஃப்எம்பி ஷேர் பண்ணுங்கள், இல்லைன்னா டோட்டல் எனக்கு ரெக்குவயர்மெண்ட் எவ்வளோன்னு ஷேர் பண்ணுங்கள். ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ் மொத்தமாக நாங்கள் ஒரு பேம்ப்ளெட் மாதிரி ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சிடுவோம்.
கூகுளில் போயிட்டு சேஃப் மேக்ஸ்ன்னு சர்ச், சேஃப் மேக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்னு சர்ச் பண்ணாலே எங்களோட லொக்கேஷனு, கான்டாக்ட் நம்பரு எல்லாமே வந்துடும்.
லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் வந்து எங்களை வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு கான்டாக்ட் கொடுத்துருங்க.
அதில் போய் நீங்கள் ரிவ்யூஸும் பார்த்துக்கலாம்.
அந்த டீட்டெயில்ஸை உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறோம்.
சார் இப்போ நீங்கள் ரீசெண்டாக பண்ண ப்ராடக்டோட ஃபோட்டோஸ் இல்லை டீட்டெயில்ஸ் எனக்கு தர முடியுங்களா?
நாங்கள் பண்ண ப்ராஜெக்ட்ஸு, அந்த ஓனரோட டீட்டெயில்ஸு, இது எல்லாமே அந்த என்ன ப்ராஜெக்ட்ன்ற டீட்டெயில் வித் ஃபோட்டோஸோட ஷேர் பண்ணுறோம் பாருங்கள். இந்த வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் வரும், அதை பார்த்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதில் நாங்கள் ரிப்ளை கொடுத்துருவோம். உங்கள் ரெக்குவயர்மெண்ட்டு மற்ற இது எல்லாமே எங்களுக்கு ஃபோனில் கேட்டுக்கலாம்.
சார் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு கஸ்டமர் உங்களை தேடி வராங்க, எங்கள் வியூஸ் ஆகல நீங்கள் என்ன சார் பண்ணி கொடுப்பீங்க?
கண்டிப்பாக பண்ணி தரோம் சார். உங்கள் சேனலோட நேம் சொல்லிட்டோம், பசுமை விவசாயம்னு வந்தாங்கன்னா கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். நார்மல் கஸ்டமரை விட உங்களுக்கு உங்கள் மூலியமாக வரவங்களுக்கு இப்போ டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
சார் வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
வணக்கம் சார். என் பேர் பால்ராஜ்.
எத்தனை வருஷமாக இங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
நான் 1 இயராக இருக்கேன். 1 இயராக இங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்.
கம்பெனி நேம் சொல்லுங்கள்.
கம்பெனி சேஃப் மேக்ஸ்.
எத்தனை வருஷமா? ஒரு வருஷமாக ஒர்க் பண்ணுறீங்களா?
நான் 1 இயராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் சார்.
சரி, ஒரு நாளைக்கு எவ்வளோ கம்பி வேலி இது பண்ணுறீங்க நீங்கள்?
ஒரு நாளைக்கு வந்துட்டு 14 கம்ப்ளீட் பண்ணிடுவேன்.
சரி, எப்படி வந்து ரன் பண்ணி காட்டுறீங்களா?
சார்.
ரன் பண்ணி காட்டுறீங்களா கொஞ்சம்?
ரன் பண்ணி காட்டலாம் சார்.